Hello friends, welcome back to my channel Cook with Zaira. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப கிறிஸ்பியாக ரொம்ப ஜூஸியாக எப்படி minijangri பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். எந்த ஒரு கலர் பொடியுமே யூஸ் பண்ணாமல் எப்படி செய்யலாங்கிறத டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் அன்றைக்கி கரெக்டாக ஒரு கப் கிளாஸ் உளுந்து எடுத்திருக்கேன். இது ஒரு 120 கிராம் வரும். நல்லா 2 டைம்ஸ் வாஷ் பண்ணிவிட்டு நல்ல தண்ணியில் நல்லா 2 ஹவர்ஸ் ஊற வச்சுக்கோங்க. 2 மணி நேரம் கழித்து பார்க்கும்போது நல்லாவே ஊறி வந்திருக்கணும். அப்படி ஊறி வரலன்னா இன்னும் கொஞ்சம் 1 மணி நேரம் கூட ஊற வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். உளுந்த வடைக்கு அரைக்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பட்டர் போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம இதில் கலர் பொடி எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. அதனால ஒரு ஃபுல் பீட்ரூட் எடுத்து அதை நல்லா அரைச்சி அதை வந்து நான் ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பீட்ரூட் தண்ணியும் அதுக்கப்புறம் கொஞ்சமாக லைட்டாக மஞ்சள் பொடியும் சேர்த்து நல்லா மையாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம கலர் பொடிக்கு பதிலாக பீட்ரூட் தண்ணி யூஸ் பண்ணதுனால நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். கிட்ஸும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா மையாக அரைச்சதுக்கப்புறம் நம்ம வேறு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஜாங்கிரி நல்லா கிறிஸ்பியாக வர்றதுக்கு ஒரு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. 3 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மாவை ஸ்கிப் பண்ணாதீங்க, கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இதனால உங்களுக்கு ஜாங்கிரி நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். நான் சொல்ல போகிற இந்த டிப் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிங்கனாலே உங்களுக்கு நல்லா பஃபியாக வந்துடும். இப்போ வந்து எல்லாமே சேர்த்துட்டு ஒரு சைடாக போல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ வந்து மாவு உங்களுக்கு நல்லா பஃபியாக இந்த போல் வரணும். இதில் வந்து தண்ணி எதுவும் சேர்த்துடக்கூடாது. இது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நான் வந்து இந்த மாதிரி ஒரு கவர் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து பால் பாக்கெட் கவர் கூட எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நான் வந்து எல்லா மாவையும் இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்துக்கிறேன். பைப்பிங் பேக் இருந்தால் கூட நீங்கள் அதில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் பால் கவர் எடுக்கதா இருந்தால் நல்லா வாஷ் பண்ணி நல்லா தண்ணியை நல்லா வடிய விட்டு தான் நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். தண்ணி இருக்கும் போது நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. கவரில் கொஞ்சம் பால் தண்ணி இருந்துச்சுன்னா அந்த பச்சை ஸ்மெல் இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் நல்லா காய வச்சு எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு ரப்பர் பேண்ட் வச்சு நல்லா டைட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது நம்ம ஜீரா தண்ணி ரெடி பண்ணிக்கலாம். அது வரைக்கும் இந்த மாவு அப்படியே இருக்கட்டும். ஜீரா தண்ணி ரெடி பண்ணுறதுக்கு நான் கரெக்டாக 1.5 கிளாஸ் சீனி எடுத்திருக்கேன். ஒரு கிளாஸ் உளுந்துக்கு கரெக்டாக 1.5 கிளாஸ் சீனி எடுத்துக்கோங்க. இதுக்குமே நம்ம கலருக்கு கலர் பொடி சேர்க்க போகிறது கிடையாது. நம்ம மீதமுள்ள பீட்ரூட் தண்ணியில் கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்துருக்கேன். அதில் வந்து கரெக்டாக ஒரு கிளாஸ் தண்ணி அளவுக்கு எடுத்துகிட்டு நம்ம வந்து இந்த இப்போ சுகரில் சேர்த்துடலாம். தண்ணியெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் தான் நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணணும். நல்லா கொதிக்க விட்டுருங்க. இதுக்கப்புறம் நம்ம தண்ணியில் கம்பி பதம் வரக்கூடாது. அந்த ஸ்டேஜுக்கு முன்னாடியே இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு லைட்டாக லெமன் பிழிஞ்சு விட்டுருங்க. நல்லா ஜீரா தண்ணியை மூடி வச்சுட்டு அப்படியே அது இருக்கட்டும். அது ஹாட்டாகவே இருக்கணும். அப்புறமா நம்ம பேக்கெட்டில் மாவு வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். எவ்வளோ ஹோல் வேணுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மாவை பொரிச்சு எடுக்கிறதுக்காண்டி ஒரு பேனில் எண்ணெய் விட்டு அது மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்புறமா இதை மாதிரி ஒரு ஃப்ளாட்டான கரண்டி இருந்துச்சுன்னா அதில் வந்து லைட்டாக எண்ணெய் தடவி இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்ட் ஷேப்பில் நீங்கள் வந்து பிழிஞ்சு விட்டோம் அப்படின்னா அது வந்து நல்லா கரெக்டாக வந்துடும், விலகி விலகி போகாது. இந்த மாதிரி டிப் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா கொஞ்சம் தான் பொரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் இப்படி எடுத்து விட்டிங்கன்னா அது அழகாகவே வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம அதை திருப்பி போட்டுடலாம். இந்த மெத்தடும் ஈஸியாக தான் இருக்கும், நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்க்கலாம். இல்லாட்டி உங்கள்கிட்ட குழி பணியாரம் இருந்தால் கூட நீங்கள் அதில் வந்து இந்த மாதிரி நீங்கள் போட்டு போட்டு எடுத்திங்கன்னா உங்களுக்கு அழகாகவே ரவுண்டாகவே வந்துடும்.
எனக்கு ஜாங்கிரி கொஞ்சம் ஃப்ளஃபியாக பிடிக்கிறதுனால நான் கொஞ்சம் பெருசாகவே கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நீங்கள் வந்து நல்லா மெல்லிசாக நீங்கள் கட் பண்ணி எடுத்தால் கூட உங்களுக்கு குட்டி குட்டியாக வரும் அண்ட் கிறிஸ்பியாகவும் இருக்கும். இதுக்கப்புறம் நம்ம எல்லாமே போட்டு பொரித்து எடுத்துட வேண்டியதான். எனக்கு ஒரு கிளாஸ் டம்ளருக்கு இந்த மாதிரி நான் பொரிச்சு எடுக்கும் போது எனக்கு கரெக்டாக 25லேருந்து 30 ஜாங்கிரி வரைக்கும் இருந்துச்சு. உங்களுக்கு வந்து பட்டன் ஜாங்கிரி மாதிரி குட்டி குட்டி வேணும்னா உங்களுக்கு தாராளமாகவே 50 கிட்ட வரும். ரெண்டு சைடுமே நல்லா திருப்பி வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு 5 to 6 minutes வச்சு நல்லாவே வேக வச்சு எடுத்துக்கோங்க. இல்லாட்டி உள்ளே எல்லாமே வேகாமல் இருக்கும். இப்போ வந்து நம்ம வெந்ததுக்கப்புறம் நல்லா எண்ணெயை வடிகட்டிட்டு நம்ம சுகர் சிரப்பாக க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் வந்து நம்ம இதை போட்டுடலாம். ரெண்டு சைட்லேயுமே ஒரு 2 நிமிஷம் அங்கிட்டு இங்கிட்டு திருப்பி நீங்கள் எடுத்துருங்க. ரொம்ப நேரம் போடாதீங்க. இது மாதிரி 2 நிமிஷம் திருப்பி எடுத்துக்கிட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். நான் இப்போ ஃபுல் மாவையும் போட்டு எடுக்க போகிறேன். அதே நேரத்தில் உங்களுக்கு வந்து ஆயில் வந்து ரொம்பவும் ஹாட்டாக இருக்கக்கூடாது, இல்லாட்டி ரொம்ப கரிஞ்சிரும். நீங்கள் ஆயில் வந்து சிம்லேயோ இல்லாட்டி மீடியம் ஹீட்லேயோ வச்சு எடுத்துக்கோங்க. கரண்டியில் மாவு ஊற்றுனதுக்கப்புறம் கொஞ்ச நேரமாக அப்படியே வச்சுருங்க. வச்சதுக்கப்புறம் அந்த கீழே உள்ள சைடு ஃபுல்லாக வெந்து வந்திருக்கும். அந்த டைமில் நீங்கள் வந்து ஒரு கத்தி யூஸ் பண்ணி சைடை எடுத்து விட்டிங்கன்னா அழகாக வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து அதில் ஆயிலில் போட்டு விட்டுடலாம். நீங்கள் உடனே எடுத்திங்கன்னா மாவு வந்து அப்படியே ஒட்டிக்கும். ஸோ கொஞ்ச நேரம் கழித்து நம்ம எடுத்தோம் அப்படின்னா அழகாகவே வந்துடும். இப்போ ரெடி பண்ண எல்லா ஜாங்கிரியுமே நான் சுகர் சிரப்பில் லைட்டாக கோட் பண்ணி ஒரு 3 செகண்ட்ஸ் வரைக்கும் அங்கிட்டு இங்கிட்டு திருப்பி விட்டு கோட் பண்ணி எடுத்திங்கன்னா நல்லா ஜூஸியான நல்லா கிறிஸ்பியான ஜாங்கிரி ரெடி ஆயிரும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் நம்ம வந்து எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவ்ஸுமே எந்த ஒரு கலர் பொடியுமே ஆட் பண்ணல. இது ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.